ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நெய் மீன் குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனுன்னு. இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை க நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நல்ல சின்ன வெங்காயம் தான் நிறைய எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோடு சேர்ந்து நம்ம தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சு ஒரு பேஸ்டாக்கி கொண்டு வந்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நம்ம தனியாக தேங்காவும் ஒரு கொஞ்சம் ரெண்டு பல் பூண்டு போட்டு நல்லா அதை ஒரு பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இது தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் தூவிக்கலாம்.
இது தாளிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் வந்து ஒரு கோல்டு கலர் ஆனவுடனேவும் நம்ம இதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், அதோட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு வதக்கிக்கலாம்.
இந்த வெந்தயம் கொஞ்சம் கோல்டு கலர் ஆகட்டும்.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதே போதுமானது தான். இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, தக்காளி வெங்காயம் வதக்கின பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை இதில் கொட்டிக்கலாம். இதோட தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நம்ம கொட்டிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன் புளி. அந்த புளியை வந்து நல்லா பிணைஞ்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன், புளி தண்ணி. இதையும் இதில் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ரூபா பேக்கெட் குழம்பு மிளகாத்தூள், மாமிஸ் மிளகாத்தூள், இது வந்து ரெண்டு பேக்கெட் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு, இது டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் இது சேர்க்குறேன் நான். இதை இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் ஒரு அரை அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொடுக்குறப்ப நல்லா காரமாகவும் இருக்கும் குழம்பு, கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இதை ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாண்டி நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்களேன், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இந்த குழம்பு எவ்வளோ கொதிக்குதுன்னு பாருங்களேன். இது வந்து நாங்கள் குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும், அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா த நல்லா சுண்டட்டும் கொஞ்சம் தண்ணியெல்லாம். இந்த குழம்பு வந்து நல்லா வத்த வத்த பக்கத்தில் வந்து நல்லா அந்த சைடெல்லாம் வந்துட்டு அந்த மசாலா வந்து ஒட்டி போய் நிற்கும். இதை ஃபுல்லாக கிளறி விட்டு நல்லா நம்ம வந்துட்டு இன்னும் கொதிக்க விடலாம். இப்போவே இதில் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது இதில் நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சு அந்த மீன் ஃபுல்லாக எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
நாங்கள் பொரிக்கிறதுக்கு தனியாக மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே குழம்புக்கு மட்டும்தான். அதனால் இதை ஃபுல்லாக நம்ம குழம்புக்குள்ளே போட்டு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மீன் எல்லாமே முங்கி வர்ற அளவுக்கு லைட்டாக கரண்டி வச்சு லைட்டாக அந்த மேலோட்டமாக இருக்கிற மீனை மட்டும் கரண்டி வச்சு நம்ம உள்ளால அழுத்தி விட்டுக்கலாம். மீன் உள்ளே போட்ட குழம்புக்குள்ளே மீன் போட்டதுக்கப்புறமா கட்டாயமாக வந்துட்டு கரண்டியை போட்டு அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா அந்த மீன் உடஞ்சி போயிடும். அப்படி இப்படி இந்த மாதிரி லேசாக அழுத்தி மட்டும் கொடுத்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். குழம்பு நல்லாவே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுண்டி போயிருக்கு. இந்த மாதிரி சைடில் இருக்கிற மசாலாலாம் மறுபடியும் ஒரு வாட்டி கிளறி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த மீன் பாருங்களேன் இப்போ எப்படி இருக்குன்னு. மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு, காரம், புளிப்பு இது எது வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். மறுபடியும் இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும். இப்போ குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு இப்போ ஆஃப் பண்ணி விட்டோம்னாலே போதுமானது தான். நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் வ வெந்து அந்த மசாலாலாம் மீனுக்குள்ளே வந்து அந்த மசாலாலாம் ஏறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை அரை கரண்டி நிறைய நல்லெண்ணெய் வந்து இந்த குழம்பு மேலே ஊற்றி வச்சுக்கிறேன் நான். இப்படியே இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் வந்து அந்த குழம்போட மிக்ஸ் ஆகணும்ல, அதனால் சும்மா பேசிக்காக ரெண்டு நிமிஷம் மட்டும் அது கொ கொதிக்கட்டும். அவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு. இதை நான் இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை நம்ம பிளேட்டிங் பண்ணலாம். சாப்பாடு பாப்பாவுக்கு சாப்பாடு கேட்டால் அதனால் அவளுக்காக அதை நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். தட்டில் நான் சாப்பாடு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நான் குழம்பு வைக்கிறேன். ஒரு பீஸ் மீன் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதிலே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த பொரிச்ச மீன் இருக்குல்ல, அந்த மீன், அது அந்த பொரிச்ச மீனும் இதில் ஆட் பண்ணுறேன் நான், பார்த்துக்கோங்க. டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.